எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ரோட்டு கடை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கலர்ஃபுல்லாக காரசாரமாக ரோட் சைடில் கிடைக்கிற அதே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி வீட்டில் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நிறைய ஆயில் ஊற்றி பொரிக்காமல் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான். அரை கிலோ போன்லெஸ் சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள்லாம் சேர்த்துட்டு பெப்பர் கொஞ்சமாக ஸ்க்ரஷ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி வறுத்தெடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வறுத்தாலே போதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில்லையே. அடுத்தது அதே பேன்லேயே சிக்கன் எடுத்துட்ட உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் வந்து ஆறு முட்டையை ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஊற்றிட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க முட்டையை. பெப்பர் தூளையும் உப்பையும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு ஆறு முட்டைக்கு எவ்வளவோ சேர்த்துக்கிட்டு அடிப்பக்கம் வெந்த உடனே அப்புறமா ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இது ரெடி பண்ணுறதுக்கும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ ரெண்டு கப் போல் பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றி கொஞ்சமாக உப்பு, அப்புறம் ஆயில், ரெண்டு கப்பு ரைஸ்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ நல்லா தண்ணி கொதித்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஹாஃப் குக் பண்ணி எடுத்துக்கலாம் ரைஸை. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. ரைஸ் அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ ஒரு ஓக்கு எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு, இல்லை நான் சேர்த்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கின உடனே அப்புறம் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஆனியனையும் பெல் பெப்பரையும் சேர்த்து வதக்குங்க. இந்த ஆர்டரில் சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெஜிடபிள்ஸ் க்ரன்ச்சியாக இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கணும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. அதனால் இந்த ஆர்டரில் சேருங்க. ஃபஸ்ட்டு கேரட் பீன்ஸ் சேர்த்துட்டு அப்புறம் ஆனியன் பெல் பெப்பர் சேர்த்துருங்க. அது ரெண்டு நிமிஷம் வதங்கின உடனே உப்பு பெப்பர்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக கேபேஜ் சேருங்க. ஏன்னா கேபேஜ் வந்து ரொம்பவே குக் ஆகக்கூடாது, அது க்ரன்ச்சியாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டாக இருக்கும். கேபேஜ் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமாவே ரெட் சில்லி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் போல் க்ரீன் சில்லி சாஸ். உங்களுக்கு வேணும்னா இதில் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படலை, அதனால நான் சேர்த்துக்கல, அதை அவாய்ட் பண்ணிட்டேன். சாஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனும் ஸ்க்ரம்பிள்டு எக்கையும் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வடித்து வச்சுருந்த சாதத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பொறுமையாக கிளறி விடுங்க, இல்லைனா ரைஸ் உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கா செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை தூவி விட்டிங்கன்னா road side chicken fried rice வீட்டிலேயே ஹெல்த்தியாக பண்ணியாச்சுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்கா ஒரு நாள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, அதுதான் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.